என் வீட்டில் மொட்டை மாடியில் சிண்டெக்ஸு, நான் எப்பவுமே அதை திறந்து பார்க்க மாட்டேன். அன்னைக்கு துணி காய போனால் கூட நான் திறந்து பார்க்க மாட்டேன். அன்னைக்கு சும்மா தான் திறந்து பார்த்தேன். ஒரு பெரிய பல்லி, அந்த பல்லி எப்போ உள்ளே போய் செத்தானோட எனக்கு தெரியாது. அதை பார்க்கும்போது நல்ல பெருசு, அது சரீரமெல்லாம் அழுகி வெறும் எலும்பு மட்டும்தான். ஆனாலும் எனக்கோ என் கணவனுக்கோ என் பிள்ளைகளுக்கோ எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல், இதே போல் எங்கள் சித்தி வீட்லையும் இப்படி தான் நடந்துச்சு. ஆனால் எல்லாருமே, எங்கள் சித்தப்பா, சித்தி, பிள்ளைங்க, மருமக்க, பேரன் பிள்ளைங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்த தான் பல்லி செத்தனால தான் அந்த இவ்வளோ தூரத்துக்கு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. ஆனாலும் என்னுடைய வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்து யாருக்குமே எந்த விதமான ஆபத்தும் இல்லாதபடி என் தேவன் பாதுகாத்தார். அதற்காக என் தேவனுக்கு ஸ்தோத்தரிக்கிறேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் நன்மைகளின் நேர நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அன்பானவர்களே, அருமையான சகோதரனுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மையை பார்த்தீங்களா? மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறார். மருத்துவமனையில டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க, இனி இந்த மனுஷன் பிழைப்பது சாத்தியமில்லாத ஒன்று, எல்லாம் நார்மல் ஆகிட்டு, எல்லா டெஸ்ட் ரிசல்ட்டுகள் அப்நார்மல், இனி மருத்துவத்தால் medically this is not possible என்று டாக்டர்ஸ் எல்லாம் கைவிடுறாங்க. இதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, ஆனா நீங்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு டாக்டர் சொல்லுகிறார். ஒரு கிறிஸ்தவ டாக்டரா இருந்தனால அவங்க நீங்க ஜெபிங்க, கர்த்தர் ஏதாவது கிருபை பாராட்டினால், ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்தால் நிச்சயமாய் விடுதலை கிடைக்கும். ஆனா medically this is not possible, medically எங்களால ஒன்றும் செய்ய முடியாது என்று மருத்துவர் கைவிடுகிற நிலையில் அந்த சகோதரனுடைய பெற்றோர்களும் சபையாரும் இணைந்து ஊக்கமாக ஜெபிக்கிறாங்க. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு ஒரு பரிபூர்ணமான விடுதலையை கொடுத்து இன்னைக்கு சாட்சியாக நிறுத்தி இருக்கிறார். பாருங்கள், இப்ப தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. தேவ பிள்ளைகள் இணைந்து ஜெபித்தால், வேதம் சொல்லுது, இந்த பூமியில் ஒரு காரியத்துக்காக ரெண்டு பேர் ஒருமனப்பட்டுட்டா கர்த்தர் அதை செய்வார். ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது எவ்வளோ பெரிய அற்புதமும் நடந்துவிடும் என்பதற்கு இந்த சகோதரர் ஒரு சாட்சியாக இருக்கிறார். இயேசு இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார் என்பதற்கு இந்த சகோதரன் மெய்யாகவே ஒரு சாட்சிதான் என்பதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, உங்க குடும்பத்திலும் பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்கலாம். அநேகர் கைவிட்ட ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஏன் டாக்டர்ஸ் கூட கைவிட்ட நிலைமை இருக்கலாம். நம்பினவர்கள் கைவிட்டிருக்கலாம். பார்த்துட்டு இருந்த வேலை போயிருக்கலாம். நிறைய பிரச்சனைகள், ஒருவேளை மனைவி பிரிந்து போயிருக்கலாம், கணவன் பிரிந்து போயிருக்கலாம். நிறைய இழப்புகள், நஷ்டங்களை நீங்கள் சந்தித்திருக்கலாம். இனி மீண்டு வாரது வாய்ப்பே இல்லை என்கிற ஒரு சூழ்நிலை உங்க வாழ்க்கையில இப்பொழுது இருக்கலாம். ஆனா நீங்க ஜெபிப்பீங்கன்னா ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். குறிப்பா நீங்க குடும்பமாக இணைந்து ஜெபிப்பீங்கன்னா, இல்லைன்னா சபையாக இணைந்து ஜெபிப்பீங்கன்னா நிச்சயமா விடுதலை உண்டு, நிச்சயமா விடுதலை உண்டு. அன்பானவர்களே, குடும்ப ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் அவசியம். அநேக பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திக்கும் போது நிச்சயமா குடும்பமா ஜெபிக்கணும். கணவன் மனைவி இணைந்து ஜெபிக்கணும். கணவன் மனைவி கையை பிடித்து, பிள்ளைகள் பெற்றோர்கள் கையை பிடித்து ஒரு குடும்பமாக இணைந்து நம்முடைய காரியங்களை ஆண்டவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். சபையை மக்கள் எல்லாரும் இணைந்து ஒருமனப்பட்டு கரம் பிடித்து நம்முடைய பிரச்சனைகளை ஆண்டவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் அசாதாரணமான காரியங்களை நிச்சயமாய் செய்வார். நம்ப முடியாததையெல்லாம் ஆண்டவர் செய்வார். பெரிய பெரிய மிராக்கள் கர்த்தர் செய்து ஆண்டவர் சாட்சியா நிறுத்துவாருங்க, சாட்சியா நிறுத்துவார். அந்த சகோதரன் சொல்லும் பொழுது இன்னொரு காரியத்தை சொன்னார் பாருங்க. ஒரு அழைப்பு அவர் மேல் இருந்தது, ஒரு தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் இருந்தது பாருங்க. தாயின் கருவில் உருவாகும் முன்னே ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். ஆண்டவர் தெரிந்து கொள்ளும் பொழுது நாம அந்த அழைப்பை விட்டுட்டு வேற எந்த வழியில, பாவ வழியில, உலக வழியில போனாலும் ஆண்டவர் விடமாட்டார். நம்மை கொண்டு வருவார், அவர் பிடித்து கொண்டு வருவார். யோனா ஆமை நினிவேக்கு போகாம தர்சீசு போகும்போது ஆண்டவர் விடல. யோனாவை நீ போனா போ, இன்னும் ஒரு 4 யோனாவை நான் உருவாக்குறேன்னு ஆண்டவர் போகல. நீ தான் வேணும் யோனா, நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த யோனாவை ஆண்டவர் பிடித்து கொண்டு வந்ததை பார்க்கிறார். அதனால அழைக்கப்பட்ட நான் வழியை விட்டு விலகி போனா ஆண்டவருக்கு வேற ஆள் இல்லையா? அவர் இன்னொரு 4 பேரை ஆண்டவர் ஏற்படுத்தலாமே. அப்படி இல்லை, அவர் ஏற்படுத்த மாட்டார். நமக்கு ஆண்டவர் என்னை முன்குறித்தார்னா என்னை கொண்டுதான் அதை செய்வார். நான் எங்க போனாலும் ஆண்டவர் பிடித்து கொண்டு வருவார். அதனால அது நிமித்தம் பிரச்சனைகள் சந்திக்க வேண்டி வரும். ஆகையால் தேவ பிள்ளைகள் அழைப்பு இருக்கும்னா, தரிசனம் இருக்கும்னா, ஊழிய அழைப்பு இருக்கும்னா, இனியும் அதை அசட்டை பண்ணாம தாமதப்படுத்தாம தேவன் உங்களை அழைத்த அழைப்புக்கு ஏற்றபடி ஓட ஆரம்பிங்கள். உங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் உண்டாகும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, உங்கள் நன்மைகளை நேர் நிகழ்ச்சியில இன்றைக்கு அருமை சகோதரனுடைய வாழ்க்கையை ஆண்டவர் மரணத்திலிருந்து விடுவித்தீர். மரணத்திலிருந்து விடுவிக்கிற தேவன், மரணத்துக்கு நீங்களாக்கும் வழிகள் உம்மிடத்தில் உண்டு என்கிற வார்த்தை நிறைவேறுகிறத பார்க்கிறோம். மரண கட்டுகளிலிருந்து விடுதலை ஆக்குகிறதை பார்க்கிறோம். இந்த சகோதரனை மரணத்தின் பிடியிலிருந்து விடுவித்து காப்பாற்றி இன்றைக்கும் ஜீவனோடு சாட்சியா வைத்திருக்கிறீரே. இன்றைக்கும் மரணத்தோடு பல்வேறு விதமான போராட்டங்களின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை என் ஆண்டவர் விடுதலையாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராகிலும் மரண போராட்டத்தோடு, வியாதிகளின் போராட்டத்தோடு, பல்வேறு விதமான பிரச்சனைகளோடு இருப்பார்கள் என்றால் என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய கரத்தின் வல்லமையை வெளிப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும். ஊழிய அழைப்பு பெற்று தரிசனமுள்ள யாராகிலும் தேவன் நியமித்த வழியில் போகாதபடி வழி மாறி செல்வார் என்றால் அவர்களை சரியான வழிக்கு என் தேவன் அழைத்து கொண்டு வந்து உம்முடைய பிள்ளைகளின் உபத்திரவத்திலிருந்தெல்லாம் விடுதலையாக்கும்படி உம்முடைய கிருபை உள்ள கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா, ஆமென்.
நன்மைகள் செய்து நலிந்து போன நண்பனே, நன்மையின் நாயகர் இயேசு உன்னை மிக நேசிக்கிறார். நன்மைகள் செய்து நலிந்து போன மகளே, நன்மையின் நாயகர் இயேசு உன்னை மிக நேசிக்கிறார். நீ சோர்ந்து விடாதே, மனம் தளர்ந்து போகாதே. நீ சோர்ந்து விடாதே, மனம் தளர்ந்து போகாதே. நன்மைகள் செய்து நலிந்து போன நண்பனே, நன்மையின் நாயகர் இயேசு உன்னை மிக நேசிக்கிறார்.